ஒரு மணி நேரம் தொடர்ந்து சைக்கிள் ஓட்டி கொண்டு சிலம்பம் சுழற்றி உலக சாதனை. 3 வயது குழந்தைகள் துவங்கி பள்ளி மாணவர்கள் கோவையில் அசத்தல். கோவையில் ஒரு மணி நேரம் தொடர்ந்து சைக்கிள் ஓட்டியபடி சிலம்பம் சுழற்றி 73 பள்ளி மாணவர்கள் உலக சாதனை செய்தனர். கோவையில் தமிழர் பாரம்பரிய கலைகளை உலக அளவில் கொண்டு சேர்க்கும் விதமாக சைக்கிள் ஓட்டிக்கொண்டு ஒற்றை சிலம்பத்தை தொடர்ந்து ஒரு மணி நேரம் சுற்றும் உலக சாதனை நிகழ்ச்சி சின்னவேடம்பட்டி பகுதியில் உள்ள கௌமாரா மடாலய வளாகத்தில் நடைபெற்றது. இதில் அதே பகுதியை சேர்ந்த VR silambam sports அகாடமியை சேர்ந்த 3 வயது முதலான பள்ளி மாணவர்கள் 73 பேர் பங்கேற்றனர். மைதானத்தில் வரையப்பட்ட கோட்டின் நடுவே ஒரு கையில் சைக்கிளை பிடித்தவாறு ஒரு கையில் சிலம்பத்தை சுழற்றியபடி சைக்கிளை மாணவர்கள் ஓட்டினர். தொடர்ந்து ஒரு மணி நேரம் நடைபெற்ற இந்நிகழ்வு நோபல் உலக சாதனை புத்தகத்தில் இடம் பிடித்தது. தொடர்ந்து ஒரு மணி நேரம் இடைவிடாது சைக்கிள் ஓட்டிக்கொண்டே இரு கைகளிலும் மாற்றி மாற்றி சிலம்பம் சுழற்றிய மாணவர்களை கூடியிருந்த பெற்றோர்கள் மாணவர்களை கைகளை தட்டி உற்சாகப்படுத்தினர். தொடர்ந்து உலக சாதனை செய்த மாணவ மாணவிகளுக்கு திரைப்பட சண்டை பயிற்சி இயக்குனர் grand master Power S Pandian ஆசான் மற்றும் VR silambam sports academy பயிற்சியாளர் திலீப் குமார் ஆகியோர் சான்றிதழ் மற்றும் பதக்கங்களை வழங்கி கௌரவித்தனர். இதுவரையில் சிலம்ப கலைக்கான தேசிய அங்கீகாரம் கிடைக்காத நிலையில் இத்தகைய உலக சாதனை நிகழ்வுகள் சிலம்ப கலைக்கு தேசிய அங்கீகாரம் பெற்றுத்தர உதவும் என பவர் பாண்டியன் செய்தியாளர்களிடம் தெரிவித்தார்.
VR சிலம்பம் ஸ்போர்ட்ஸ் அகாடமியிலிருந்து என் பேர் வந்து திலீப் குமார். நான் வந்து திரு பவர் பாண்டியன் ஆசானுடைய மாணவன், ஸ்டூடெண்ட். வந்து இவர்கிட்ட பயிற்சி கற்றுக்கிறதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா குஸ்திவாத்தியார் துரைசுவாமி ஐயா அவர்கிட்ட பயிற்சி கற்றுக்கிட்டேன். அப்புறம் இவர்கிட்ட, அப்புறம் கலேரி செல்வராஜ் சார், இந்த மாதிரி பல்வேறு பெரிய பெரிய ஆசான்கிட்ட நம்ம கற்றுக்கிறதுக்கு வாய்ப்பு கிடைச்சது. எங்கள் பவர் பாண்டியன் ஆசான்கிட்ட கற்றுக்க ஆரம்பிச்சதுக்கப்புறம் நிறைய வளர்ச்சிகளுக்கு உண்டான சிலம்ப வரிசையில் இருக்கக்கூடிய நிறைய திட்டங்கள், நிறைய பாடங்கள், நிறைய குழந்தைங்களுக்கு எந்த மாதிரியெல்லாம் கொடுத்தா போய் சேரும், அவங்களுக்கு எப்படி சொன்னால் புரிய வைக்க முடியும், அன்பான வழியில் எப்படி பயிற்சி கொடுக்கணும் அப்படிங்கிறத எனக்கு கற்றுக் கொடுத்தாரு. அதன் அடிப்படையில் நிறைய பார்த்திங்கன்னா ஒரு 12 உலக சாதனைகள் பண்ணோம். எல்லாமே புது உலக சாதனையை தான் தேர்ந்தெடுத்தேன். இது வரைக்கும் பிரேக்கிங் ரெக்கார்ட் நான் எடுக்கலை. தண்ணியிலேயே பண்ணிவிட்டு ஸ்விம்மிங் பண்ணிக்கிட்டு ரெக்கார்ட் பண்ணுறது, ஒரு கையில் சிலம்பம் ஒரு சுருள் அப்படின்னு பண்ணோம். அப்புறம் சைக்கிளிங்லேயே பார்த்தீங்கன்னா ஒரு 50 கிலோமீட்டர் போயிட்டு ரிட்டர்ன் வர மாதிரி மருதமலை, கோமாரா டு மருதமலை அப்படின்னு ஒரு ரெக்கார்ட் பண்ணோம். ஸ்கேட்டிங்கில் 50 கிலோமீட்டர் ஸ்கேட்டிங்கில் வந்து பார்த்திங்கன்னா ரெக்கார்ட் பண்ணியிருக்கோம். இந்த மாதிரி பல்வேறு விதமான உலக சாதனை பண்ணி முடிச்சதுக்கப்புறம் இப்போ பார்த்தீங்கன்னா 3 வயசுலேருந்து 36 வயசு வரைக்கும் இருக்கக்கூடிய மாணவர்கள் எங்ககிட்ட இருக்காங்க. 73 மாணவர்கள் டோட்டலாக. அவங்க எல்லாரையுமே சைக்கிளிங் ஓட்டிக்கிட்டே 1 ஹவர் கம்பு சுத்த வச்சுருக்கிறேன். ஸ்டிக் ரோலிங் சைக்கிளிங் வித் சிலம்பம் சொல்லிட்டு இந்த வேர்ல்டு ரெக்கார்ட் பண்ணியிருக்கேன். மினிமம் நம்பர்ஸ் 33, 73 நம்பர்ஸ் இதில் இருக்காங்க.